Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான தக்காளி குருமா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரை மூடி தேங்காவை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சின்ன பீஸு 2 பட்டை போட்டுக்கலாங்க. 2 கிராம்பு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாங்க. 3 தக்காளியை வெட்டி சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. சோம்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிக்கலாங்க. சால்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குருமாவோட பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தக்காளி குருமாவை இட்லி, தோசைக்கு எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி குருமா பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த தக்காளி குருமாவை இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.